அனைத்துலக விமான பயணத்துறை பாதிப்படையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நிலையில்லா அரசியல் பொருளியல் சூழலால் ஏற்பட்டுள்ள வணிக பதற்றங்கள் இதற்கு காரணங்களாக கூறப்படுகின்றன. இந்த ஆண்டு விமான பயணம் செய்வோர் எண்ணிக்கை ஐந்து புள்ளி இரண்டு இரண்டு பில்லியனாக இருக்கும் என்று அனைத்துலக விமான போக்குவரத்து சங்கம் கடந்த ஆண்டு இறுதியில் முன்னுரைத்திருந்தது. அந்த முன்னுரைப்பு இப்போது நான்கு புள்ளி ஒன்பது ஒன்பது பில்லியனாக குறைக்கப்பட்டுள்ளது. இருந்தபோதும் விமான நிறுவனங்கள் இந்த ஆண்டு அதிக லாபம் ஈட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. விமான எரிபொருள் விலையில் ஏற்பட்டுள்ள பதிமூன்று விழுக்காடு சரிவு லாபத்திற்கு முக்கிய காரணம். முன்னர் எதிர்பார்த்த அளவில் இல்லாவிடினும் வலுவான வேலைவாய்ப்பு, மிதமான பணவீக்கம் குறித்த கணிப்புகளால் விமான போக்குவரத்திற்கான தேவை ஏறுமுகமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வர்த்தக பதற்ற நிலையால் பயணிகளில் எழுபத்து மூன்று விழுக்காட்டினர் பாதிப்படையக்கூடும் என்று சங்கத்தின் கருத்தாய்வு தெரிவித்தாலும் இது தங்களது பயணப்போக்கை பாதிக்காது என்று அறுபத்தைந்து விழுக்காட்டினர் கூறியுள்ளனர். உலக அரசியல் பொருளியல் விவரங்களுக்கான அண்மைய தகவல்களுக்கு தமிழ் முரசுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். தமிழ் முரசுக்காக கி. ஜனார்த்தனன்.